ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 28ஆம் அதிகாரத்திலிருந்து 30ஆம் அதிகாரத்தை தியானிக்க இருக்கிறோம். 28ஆம் அதிகாரத்தின் முதல் வசனம் எப்பிராயீமியருடைய வெறியரின் பெருமையான கிரீடத்திற்கு ஐயோ என்று ஆரம்பிக்கிறது. எப்பிராயீம் யோசேப்பினுடைய இரண்டாவது குமாரன் என்று சொல்லி நாம் அறிவோம். மனாசே, எப்பிராயீம் என்று இரண்டு குமாரர் யோசேப்புக்கு இருந்தார்கள். இந்த இரண்டு பேருக்கும் யாக்கோபின் குமாரர்களின் கோத்திரங்களிலே பங்கு கிடைக்கும்படியாக தேவன் செய்தார். ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவன் கானானை பங்கிட்டு கொடுத்ததான நாட்களிலே எப்பிராயீம் மனாசேவுக்கும் பங்கு கிடைக்கும்படியாக தேவன் உதவி செய்தார். இந்த இடத்திலே எப்பிராயீம் என்று குறிப்பிடப்படும் பொழுது அது வடக்கு ராஜ்யத்தை கூறுகிறதாக இருக்கிறது. வடக்கு ராஜ்யம் அசீரியர்களின் கையிலே வீழ்ந்ததாக நாம் அறிவோம். எப்பிராயீமுக்கு எதிரான வார்த்தைகளை நாம் கவனிக்கும் பொழுது, செழிப்பான பள்ளத்தாக்குகளையுடைய கொடுமுடியின் மேலுள்ள அலங்கார ஜோடிப்பாகிய வாடிய புஷ்பம் பருவ காலத்துக்கு முன் பழுத்ததும் காண்கிறவன் பார்த்து அது தன் கையில் இருக்கும் பொழுதே விழுங்குகிறதுமான முதல் கனியைப் போல இருக்கும் என்று கூறப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, போஜன பீடங்களை எல்லாம் வாந்தியினாலும் அசுத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது, சுத்தமான இடமில்லை என்று கூறப்பட்டிருக்கிறது. அவர் யாருக்கு அறிவை போதிப்பார்? யாருக்கு உபதேசத்தை உணர்த்துவார்? பால் மறந்தவர்களுக்கும் முளை மறக்க பண்ணப்பட்டவர்களுக்குமே என்று நாம் வாசிக்கிறோம். 11ஆம் வசனம், பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோட பேசுவார். இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல், இதுவே ஆறுதல் என்று அவர்களோட அவர் சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். 1 கொரிந்தியர் 14:21 பவுல் இதை குறிப்பிட்டு, மறுபாஷைக்காரராலும் மறு உதடுகளாலும் இந்த ஜனங்களிடத்திலே பேசுவேன், ஆகிலும் அவர்கள் எனக்கு செவி கொடுப்பதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறதே என்று கூறுகிறார். 14ஆம் வசனத்திலிருந்து 28ஆம் வசனத்திலே கர்த்தருடைய நியாய தீர்ப்பை குறித்து கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் எருசலேமில் உள்ள இந்த ஜனத்தை ஆளுகிற நிந்தனைக்காரரே, கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள். நீங்கள் மரணத்தோடைய உடன்படிக்கையையும் பாதாளத்தோட ஒப்பந்தமும் பண்ணினோம். வாதை பெருவெள்ளமாய் புரண்டு வந்தாலும் எங்களை அணுகாது. நாங்கள் பொய்யை எங்களுக்கு அடைக்கலமாக்கி மாயையின் மறைவிலே வந்து அடைந்தோம் என்று சொல்லுகிறீர்கள். ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்றால், அஸ்திபாரமான ஒரு கல்லை நான் சியோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேறப்பட்டதும் திட அஸ்திபாரமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கிறது. பேதுரு எழுதின முதல் நிருபம் 2ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே இதே வார்த்தை குறிப்பிடப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். 17ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே தேவன் நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலுமாக வைப்பார் என்று கூறப்பட்டிருக்கிறது.
மாத்திரமல்ல, கால் நீட்ட படுக்கை நீளம் போதாது, மூடிக்கொள்ள போர்வை அகலமும் போதாது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதாவது ஜனங்கள் தாங்கள் செய்த தவறுகளுக்கு அவர்கள் அனுபவித்து தீர வேண்டியதான பலன் வந்து கொண்டிருக்கிறது என்பதை இது நினைப்பூட்டுகிறது. 24ஆம் வசனத்திலிருந்து 29ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, உழுகிறவன் ஒருவன் தன்னுடைய நிலத்தை கொத்தி அதிலே பயிரிடுகிறதான வேளையிலே அதை உளுந்தை பயிரிடும் பொழுதும் சீரகத்தை தூவும் பொழுதும் கோதுமையையோ வார்கோதுமையையோ பயிரிடும் பொழுதும் அந்த நிலத்தை அதற்கேற்றாற் போல பண்படுத்துகிறான். அதே போல அறுவடை செய்யும் பொழுதும் எந்த பயிருக்கு எப்படியாக அந்த நிலத்தை பாவிக்க வேண்டுமோ, அறுவடை செய்ய வேண்டுமோ அதை அறிந்து செயல்படுகிறான். தேவனும் கூட அதே போலதான் நம்முடைய செய்கைக்கு தக்கதாக அவர் பலன் தருகிறார். எல்லோரையும் ஒரே விதமாக நியாயம் தீர்ப்பது இல்லை என்பதை இந்த வசனங்கள் உணர்த்துகிறதாக நாம் பார்க்கிறோம். 29ஆம் அதிகாரம் தாவீது வாசம் பண்ணின நகரமாகிய அரியேலே ஐயோ என்று கூறப்பட்டிருக்கிறது. தாவீதின் நகரமாகிய சியோன் என்று 8ஆம் வசனத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதான இந்த நகரம் வீழ்ந்ததை இந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. எருசலேமின் வீழ்ச்சியை இந்த வசனத்திலே நாம் காண முடிகிறது. 29ஆம் அதிகாரத்தின் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, நம்முடைய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவர் மற்ற நகரங்களுக்கு தேசங்களுக்கு எப்படியாக அவர்களுடைய பாவத்தின் நிமித்தமாக தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்தது நிமித்தமாக நியாயம் தீர்த்தாரோ, எருசலேம் அவருக்கு பிரியமான நகரமாக இருந்தாலும் சியோனிலே தேவன் வாசமாயிருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்தாலும் அந்த எருசலேமுக்கும் அவர் அதே நியாயத்தை செய்கிறவராக இருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். 7ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அரியேலின் மேல் யுத்தம் பண்ணுகிற திரளான ஜாதிகளும் அதன் மேல் அதன் அரண் மேலும் யுத்தம் பண்ணி அதுக்கு இடுக்கம் செய்கிற அனைவரும் ராக்காலத்தின் தரிசனமாகிய சொப்பனத்தை காண்கிறவர்களுக்கு ஒப்பாயிருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். அதாவது ஒருவேளை அவர்கள் இன்றைக்கு எருசலேமை வீழ்த்தினாலும் இது நிரந்தரமான வெற்றி அல்ல, எருசலேமுக்கும் அது நிரந்தரமான தோல்வி அல்ல. அவர்களுக்கு தேவன் ஏற்ற காலத்திலே நீதியை சரி கட்டுகிறவராக இருக்கிறார் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனுடைய வார்த்தைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. அவர்களுக்கு வாசிக்கத்தக்கதான புஸ்தகங்களை ஆண்டவர் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். ஆனாலும் எங்களுக்கு வாசிக்க தெரியாது என்று சொல்லுகிறார்கள். அதே போல இது என்னால் வாசிக்க கூடாது என்று கூறுகிறார்கள். ஆகவே ஆண்டவர் அவர்களை அவர்களுடைய சத்துருக்களின் கையிலே ஒப்பு கொடுத்தார். அது மாத்திரம் அல்ல, இந்த ஜனங்கள் தங்கள் வாயினால் என்னிடத்திலே சேருகிறார்கள், உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறது. எனக்கு பயப்படுகிற பயம் மனுஷராலே போதிக்கப்பட்ட கற்பனையாக இருக்கிறது.
ஆதலால் இதோ நான் அற்புதமும் ஆச்சரியமான பிரகாரமாக இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அவருடைய ஞானிகளின் ஞானம் கெட்டு விவேகிகளின் விவேகம் மறைந்து போகும் என்று ஆண்டவர் உரைக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆனாலும் கூட தேவன் அவர்களை விடுவிக்க திட்டமுள்ளவராக இருக்கிறார். இந்த வீழ்ச்சியானது நிரந்தரமான வீழ்ச்சி அல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ளுகிறோம். ஆபிரகாமை மீட்டுக்கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, அவன் முகம் செத்து போவதும் இல்லை. என் கரங்களின் செயலாகிய தன் பிள்ளைகளின் தன் நடுவிலே காணும் பொழுது என் நாமத்தை பரிசுத்தப்படுத்துவார்கள். யாக்கோபின் பரிசுத்தரை அவர்கள் பரிசுத்தப்படுத்தி இஸ்ரவேலின் தேவனுக்கு பயப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. மாத்திரமல்ல, வழுவி போகிற மனதை உடையவர்கள் புத்திமான்களாகி முறுமுறுக்கிறவர்கள் உபதேசத்தை கற்றுக்கொள்வார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறதை நாம் காண முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தின் 30ஆம் அதிகாரம். பாவத்திலே வாழ்கிறவர்கள் தேவனுடைய நாமத்தை தள்ளிவிட்டு தங்களுடைய சொந்த ஆலோசனையை, எகிப்தினுடைய பார்வோனின் ஆலோசனையை கேட்கிறவர்கள் யாவருக்கும் ஐயோ என்று சொல்லி வேதம் கூறுகிறது. பார்வோனின் பலன் உங்களுக்கு வெட்கமாக இருக்கும், எகிப்தினுடைய நிழல் உங்களுக்கு இலச்சையை உண்டு பண்ணும் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறார். ஆண்டவர் ஏசாயாவை நோக்கி, நீ போய் இது பிற்காலத்துக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி இதை அவர்களுக்கு முன்பாக ஒரு பலகையில் எழுதி ஒரு புஸ்தகத்திலே வரை. இவர்கள் கலகமுள்ள ஜனங்கள், பொய் பேசுகிற பிள்ளைகள், கர்த்தருடைய வேதத்தை கேட்க மனதில்லாத புத்திரர். இவர்கள் தரிசனக்காரரை நோக்கி தரிசனம் காண வேண்டாம் என்றும், ஞான திருஷ்டிக்காரரை நோக்கி யதார்த்தமாய் எங்களுக்கு தரிசனம் சொல்லாமல் எங்களுக்கு இதமான சொற்களை உரைக்க வேண்டும் என்றும், மாயமானவைகளை திருஷ்டியுங்கள் என்றும், அவர்கள் வழியை விட்டு பாதையை நின்று விலகி இஸ்ரவேலின் பரிசுத்தரை எங்கள் முன்பாக இராமல் ஓய பண்ணுங்கள் என்றும் கூறுகிறார்கள். தேவனுக்கு விரோதமாக நித்தமும் கலகம் பண்ணுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆகவே தேவன் அவர்கள் அக்கிரமம் உயர்ந்த சுவரில் விழப்பிதுங்கி நிற்கிறதாக கண்டு அவர்களை தப்பவிடாமல் உடையும்படி குயக்களத்தை நொறுக்குவது போல அவர்களை நொறுக்கி விடுகிறார். மாத்திரமல்ல, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல் குதிரைகளின் மேல் ஏறி ஓடிப்போவோம் என்கிறீர்கள். அப்படி ஓடி போவீர்கள். வேகமான வாகனங்களின் மேல் ஏறி ஓடி போவீர்கள். அப்படியே உங்கள் துரத்துகிறவர்கள் வேகமாய் துரத்துவார்கள். மலை உச்சியின் மேல் ஒரு கம்பத்தை போலவும் மேட்டின் மேல் ஒரு கொடியைப் போலவும் மீந்திருக்கும் மட்டாக ஒருவன் பயமுறுத்த 1000 பேருக்கும் 5 பேர் பயமுறுத்த நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். 19ஆம் வசனத்திலே சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள்.
நீங்கள் அழுந்து கொண்டிருப்பதில்லை. உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உறக்கமாக இறங்கி அவர் உனக்கு மறு உத்தரவு அருளுவார் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஆகவே மறுபடியுமாக ஏசாயா ஜனங்களை தேவன் தம்முடைய சத்துருக்களின் கையிலே ஒப்பு கொடுத்தாலும் அவரை நோக்கி பார்க்கிறதான வேளையிலே அவர்களுக்கு மறு உத்தரவு அருளுகிற தேவனாக இருக்கிறார், மனம் இறங்குகிற தேவனாக இருக்கிறார் என்பதை வலியுறுத்துகிறார். 23ஆம் வசனத்திலிருந்து 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கிறதான வேளையிலே, நீ நிலத்தில் விதைக்கும் உன் விதைக்கு அவர் மழையையும் நிலத்தின் பலனாகிய ஆகாரத்தையும் தருவார். அதற்கு முன்பாக உன் சுரூபங்களை மூடிய வெள்ளித்தகட்டையும் விக்கிரகங்களின் பொன் ஆடை ஆபரணத்தையும் தீட்டாக எண்ணி அவைகளை தீட்டப்பட்ட வஸ்திரம் போல எறிந்துவிட்டு அதை சீ போ என்று சொல்ல வேண்டும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறார். அப்படி செய்கிறதான வேளையிலே அவர்களுக்கு நிலத்தில் விதைகிற விதையிலான ஆசீர்வாதம், அவர்களுடைய மிருக ஜீவன்களிலே ஆசீர்வாதம் என்று தேவன் எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். அப்பொழுது தேசத்திலே மகிழ்ச்சி உண்டாகும், ஜனங்கள் ஆடி பாடி கொண்டாடுவார்கள். ஏனென்றால் கர்த்தர் மகத்துவம் உள்ளவர், தமது சத்தத்தை கேட்க பண்ணி உக்கிர கோபத்தினாலும் பட்சிக்கிற அக்னி ஜுவாலையினாலும் இடி பெருவெள்ளம் கல்மழையினாலும் தமது புயத்தின் வல்லமையை காண்பிப்பார். அப்பொழுது அசீரியன் கர்த்தருடைய சத்தத்தினாலே நொறுங்குண்டு போவான். அவர் அவன் மேல் சுமத்தும் ஆக்கினை தண்டனையானது அவனை பிடித்து கொண்டு செல்லும். கொடிய யுத்தங்களினாலே அவனை எதிர்த்து யுத்தம் செய்வார் என்று சொல்லி வேதம் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலேயும் கூட நாம் மறுபடியும் மறுபடியும் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், தேவனை சார்ந்து தேவனை விட்டு விலகாத தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையை வாழும் பொழுது ஆண்டவருடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கிறது. ஆனால் நாம் தேவனை விட்டு விலகும் பொழுது தேவனுடைய ஆக்கினை தண்டனை நமக்கு இருக்கிறது என்பதை நாம் அறிந்து செயல்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமுள்ளதாக அமையட்டும். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.